லேட்டஸ்ட்டாக மல்டி பர்பஸாக கொடுத்துட்ருக்கோம்.
Super sir.
அதாவது டபுள் டை.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் பிளேட் அடிச்சுக்கலாம், பாக்கு மட்டையும் தயார் பண்ணிக்கலாம்.
okay
பாருங்கள், இந்த மாடல்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம்.
okay sir.
இந்த மிஷினில் பண்ணது தான் இது.
Okay sir.
இதெல்லாமே பாக்கு மட்டைங்க. இது எல்லா மாடல்ஸுமே தயார் பண்ணிக்கலாம்.
Okay மிஷின் ஒன்று தாங்க, பட் இதில் எத்தனை பொருள் தயாரிக்கலாம் நீங்களே பாருங்கள். அவ்வளோ விஷயமும் ஒரே மிஷின்லேயே தயாரிச்சுக்கலாம். சூப்பரான மிஷின். மேனுஃபேக்சரிங் இடத்துக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். சாம்பிராணியே பண்ணிக்கலாங்களா சார்?
பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம்.
Super super sir.
computer சாம்பிராணி பண்ணிக்கலாங்க. இந்த கப் சாம்பிராணி சின்ன சைஸும் பண்ணிக்கலாம், ஜம்போ சைஸும் பண்ணிக்கலாம்,
ஓகேங்க சார். ஓ சூப்பர் சூப்பர். இது இப்போ ஒரே மிஷினில் இவ்வளோவுமே பண்ணலாமா சார்?
எல்லாமே பண்ணிக்கலாம். அது போக இந்த பஞ்சகவ்ய விளக்கு இதுவும் தயார் பண்ணிக்கலாம்.
ஓகே,
இந்த மாதிரி நியூ நியூ மாடல் நீங்கள் எது கொடுத்தீங்கனாலுமே பண்ணிக்கலாம்.
ஓகே பண்ணிக்கலாம். இப்போ வேறு இப்போ நீங்கள் கொடுக்குற மிஷின்லேயே ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் கொடுத்து இது மாதிரி சேர்த்து டை தனியாக பண்ணிக்கலாம்.
வேணுனாலும் அச்சு நம்ம தயார் பண்ணி கொடுத்துடலாம். டை வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அது போக இது வந்து காயர் பித்துன்னு சொல்லுவாங்க, இந்த பூந்தொட்டிக்கெல்லாம் வர்றது.
ஓகேங்க சார்.
இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாமே நம்ம மிஷின்லேயே தயார் பண்ணலாம்.
ஓகேங்க சார். இது வந்து எது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம், எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பண்ணாரியம்மன் ட்ரேடர்ஸ் தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப்ல பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் பிளேட் எல்லாமே வந்துட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு மிஷின் பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்தது. ஆக்சுவலாக இங்கே வந்ததுக்கப்புறம் தாங்க தெரியுது, அந்த ஒரு மிஷின்ல அவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவிலே இங்கே ஒரு இடத்துல தான் இந்த மாதிரியான மல்டி ஃபங்க்ஷனல் ஒரே மிஷின் பண்ணிட்டு இருக்கிறதாவும் கேள்விப்பட்டேங்க. யாருக்குமே இது வரைக்கும் யூடியூப்லேயே கொடுக்காத ஒரு விஷயங்க. நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சேனலில் தான் போஸ்ட் பண்ணேன். ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ, யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, என்னால் இதை ரன் பண்ண முடியல, நிப்பாட்டிடவே கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க கொண்டு வந்து, இது இல்லைன்னா அடுத்து, இது இல்லைன்னா வேற, இது இல்லைன்னா வேற என்ன விஷயத்துக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கோ அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க, மிஷினை வந்து சேல் பண்ணாதீங்க, பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணாதீங்கன்ற வகையில் சூப்பரான ஒரு பிஸ்னஸ் நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க பண்ணாரியம்மன் ட்ரேடர்ஸ்ல. ஸோ அந்த விஷயத்தை இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்க போகிறோம். என்கிட்ட அமௌண்ட் இல்லைங்க, ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் இருக்குது, அதை வச்சு நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு சூப்பரான வீடியோங்க. வாங்க டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போயிட்டு எல்லாமே பார்க்கலாம். அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. ஸ்க்ரீனில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃபுல் வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், என் பேர் வந்து ஆனந்தகுமாருங்க.
சார் உங்கள் நேம் சார்? Okay sir.
நாங்கள் வந்து Coimbatore ல இருக்கிற Coimbatore கணபதி இல்லைங்க, கணபதிக்கு பக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு முல்லை நகருங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கோம்.
இந்த ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு.
ஆமாம், இங்கே லொக்கேட்டட்.
ஓகே சார், இந்த ஷாப் எத்தனை வருஷமா இருக்கு சார்?
நாங்கள் 15 வருஷமாக இருக்கோம், இதே இடத்துல இருக்கோம்.
15. ஓ சூப்பர் சூப்பர் சார். சார் நம்ம கிட்ட வந்து என்ன மாதிரியான மிஷின்ஸ்லாம் நீங்கள் ப்ரொடியூஸ்?
நாங்கள் ஹைட்ராலிக் மிஷின்ஸ் எல்லாமே பண்ணுறோம்.
ஓகே.
பேப்பர் பிளேட்டு, பாக்கு மட்டை, மந்தார இலை plate, slippers, scrubber packing machine, computer சாம்பிராணி, கப்பு சாம்பிராணி, கற்பூர மிஷினு, ஹைட்ராலிக் வேலிங் ப்ரெஸ்ஸு, இந்த மாதிரி எல்லா மிஷின்ஸுமே பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம் ஓ
அது போக கஸ்டமைஸ்டு யாராவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது மிஷின் கேட்டாலும் நாங்கள் ஹைட்ராலிக்கில் பண்ணித்தரோம்.
மாடல் ஃபோட்டோ காமிச்சு கேட்டாலும் பண்ணி தருவீங்க.
எல்லா விதமான டைஸும் பண்ணித்தரோம். ரா மெட்டீரியல்ஸும் சப்ளை பண்ணுறோம்.
Okay okay sir. First time நம்ம சேனலில் தான் வந்து இந்த ஷாப் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைமாக யூடியூப் சேனல், இது வரைக்கும் யூடியூப் சேனல் எங்கேயா கொடுத்துருக்கீங்களா சார்?
ஆமாம், இல்லை கொடுத்ததில்லை.
Okay sir. Sir இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மிஷினாக பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
ஓகே சார். ஒவ்வொரு மிஷின் அந்த ஃபர்ஸ்ட் இந்த பேப்பர் பிளேட் மிஷினுக்கு தான் டிமாண்ட் அதிகமாக ஜாஸ்தி கேட்டுகிட்டே இருக்காங்க, என்கொயரி வந்துட்டே இருக்கு சார்.
ஆமாங்க, இப்போ நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா டிஸ்போசபிள் தான் யூசேஜ் ஜாஸ்தியாக இருக்குங்க.
கண்டிப்பாக சார்.
பேப்பர் பிளேட்டு எல்லா பக்கமே நல்லா யூசேஜில் இருக்குது.
ம்
இப்போ நம்ம மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரே மிஷினில் பயோ பேப்பரும் பண்ணிக்கலாம், ஒயிட்டும் பண்ணிக்கலாம், சில்வரும் பண்ணிக்கலாம், எல்லா ப்ராடக்ட்டும் பண்ணிக்கலாம்.
Okay
ஆனால் மிஷின் ஒரே மிஷினு. அது போக நாங்கள் இப்போ கஸ்டமருக்கு லேட்டஸ்ட்டாக மல்டி பர்பஸாக கொடுத்துட்ருக்கோம்.
super sir.
அதாவது இது வந்து paper plate machine, automatic machine, double die.
Okay sir. Okay.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் பிளேட் அடிச்சுக்கலாம்.
ம்.
அது போக நம்ம பாக்கு மட்டையும் தயார் பண்ணிக்கலாம்.
Okay.
பாருங்க, இந்த மாடல்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம்.
Okay sir.
இந்த மிஷினில் பண்ணது தான் இது.
Okay sir.
இதெல்லாமே பாக்கு மட்டைங்க. இது எல்லா மாடல்ஸுமே தயார் பண்ணிக்கலாம்.
Okay okay sir.
இது வந்து மந்தாரல பிளேட்டுன்னு சொல்லுவாங்க.
Okay sir.
பாக்கு மட்டையோட விலை கம்மியாக வரும்.
ஓகேங்க சார்.
இது வந்து ஸ்கொயர் பிளேட் டை.
ஓகேங்க சார்.
இது கேரளாவில் ஃபுல்லாக நல்லா சேல் ஆகுங்க.
ஓகேங்க சார்.
எல்லா மாடல்ஸும் பண்ணிக்கலாம். ஐஸ்கிரீம் பவுலு எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார்.
இது வந்து பவுல் ஐட்டம், சின்னதுலேருந்து பெரிய பவுல் வரைக்கும் ஐஸ்கிரீம் பவுல்ஸ் இருக்குது.
ஓகேங்க சார்.
இது வந்து ரவுண்ட் பிளேட்ஸு நம்ம ஊருக்கு போகிறதுங்க.
பேப்பர். ஓகேங்க சார்.
ஆமாம், இதெல்லாம் கர்நாடகா, ஆந்திரா போகிறது.
ஓகே. இதெல்லாம் வந்து என்னங்க சார் இது டிசைன்ஸ்?
ஆமாம், ரா மெட்டீரியல்ஸில் வர டிசைன்ஸுங்க.
ராம.
இந்த டிசைன்ஸ் நம்ம ஊருக்கு போகாது, கர்நாடகா, ஆந்திரா அந்த மாதிரி அதர் ஸ்டேட்டுக்கு போகுங்க.
ஓகே ஓகேங்க சார். ம். ஓகே ஓகேங்க சார். இது கிராஃப்ட் ஷீட் மாதிரி இருக்குங்க சார், இப்படி தான் வருங்களா?
ஆமாங்க, இப்படி தான் வருங்க. இது இந்த மாதிரி இது.
மாடல்ஸ் நிறைய இருக்குது, டிசைன்ஸ்.
ஆமாம், இது பஃபட் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாடலும் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க சார். இதில் வந்துட்டு பேப்பர் இந்த சில்வர் மாதிரி. ஓகே. இது வந்து லீஃப் மாதிரி.
அது போக இந்த மிஷினில் இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் பண்ணிக்கலாங்க.
கம்ப்யூட்டர் சாம்பிராணியே பண்ணிக்கலாங்களா சார்?
பண்ணிக்கலாம், computer சாம்பிராணி பண்ணிக்கலாங்க.
Super super sir.
இந்த கப் சாம்பிராணி சின்ன சைஸும் பண்ணிக்கலாம், ஜம்போ சைஸும் பண்ணிக்கலாம்,
ஓகேங்க சார். ஓ சூப்பர் சூப்பர். இது இப்போ ஒரே மிஷினில் இவ்வளோவுமே பண்ணலாமா சார்?
எல்லாமே பண்ணிக்கலாம். அது போக இந்த பஞ்சகவ்ய விளக்கு இதுவும் தயார் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி நியூ நியூ மாடல் நீங்கள் எது கொடுத்தீங்கனாலுமே பண்ணிக்கலாம்.
ஓகே, பண்ணிக்கலாம். இப்போ வேறு இப்போ நீங்கள் கொடுக்குற மிஷின்லேயே ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் கொடுத்து இது மாதிரி சேர்த்து டை தனியாக பண்ணிக்கலாம்.
வேணுனாலும் அச்சு நம்ம தயார் பண்ணி கொடுத்துடலாம். டை வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அது போக இது வந்து காயர் பித்துன்னு சொல்லுவாங்க. இந்த பூந்தொட்டிக்கெல்லாம் வர்றது.
ஓகேங்க சார்.
இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாமே நம்ம மிஷின்லேயே தயார் பண்ணலாம்.
ஓகேங்க சார். இது வந்து எதில் ப்ரிப்பேர் பண்ணுறதுங்க சார்?
காயருங்க, அதாவது தென்னை நார்.
தென்னை நார். ஓகே ஓகேங்க சார்.
ஆமாம், இது வந்து பெரிய பாட்டு பண்ண முடியாது, சின்ன பாட்டில் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
சின்ன சின்ன சைஸ் வருது நம்ம மிஷின்லேயே தயார் பண்ணிக்கலாம்.
அப்படிங்களா? சூப்பர் சார். இவ்வளோ விஷயம் பண்ண முடியும் ஒரு மிஷின்லேயே.
ஆமாங்க, நாங்கள் இது போக வந்து கப் கேக்கும் தயார் பண்ணிக்கலாம். இதில் கப் கேக்கு சின்ன சின்ன அந்த பேக்கரியிலலாம் வர கப் கேக்கு பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க சார். ஆமாங்க சார்.
அது போக ஃப்யூச்சரில் பேப்பர் கப்புமே இதில் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரே மிஷினில் R&D பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரே மிஷின்லேயே. சார் இப்போ இந்த மிஷினுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்கா சார்?
டிமாண்டு ஃபுல்லாகவே இருக்குங்க மேடம். உள்ளே இருக்கிற எல்லா மிஷின்ஸுமே ஆர்டரில் தான் இருக்குங்க.
ஓ, எல்லாமே ஆர்டர்ஸில் தான் இருக்குது.
ஆர்டரில் தான் இருக்குது. நாங்கள் இந்தியா ஃபுல்லாக சப்ளை கொடுத்துட்ருக்கோம். அவுட் ஆஃப் கண்ட்ரிக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார்.
ஒரு 12 கண்ட்ரிக்கு ரெகுலராக சப்ளை கொடுத்துட்ருக்கோம். ஆமாம், நாங்கள் 12 கண்ட்ரி கொடுத்துருக்குங்க.
ஓகே, என்னென்ன கண்ட்ரி கொடுத்துருக்கீங்க சார் இது வரைக்கும்? சரி ஓகேங்க.
பங்களாதேஷ் கொடுத்துருக்கோம், ஸ்ரீலங்காவில் ரெகுலராக போகுதுங்க, மியான்மர் போகுது, ஸ்ரீலங்கா இருக்குங்க, சிங்கப்பூர் இருக்குது, மலேசியா இருக்குது, மடகஸ்கரில் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே. அப்போ கிட்டத்தட்ட எல்லா கண்ட்ரிலுமே இது டிமாண்டில் தான் இருக்குது.
ஆமாம், ஒரு 12 கண்ட்ரிக்கு ரெகுலர். இந்தோனேஷியாவில் இருக்குது, தாய்லாந்து கொடுத்துருக்குறேங்க, நியூசிலாந்தில் இருக்குது.
ஓகே ஓகேங்க சார்.
இந்த மாதிரி ஒரு 12 கண்ட்ரிக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஸ்ரீலங்கா வந்து ரெகுலராக போகுதுங்க. ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், மியான்மரில், மலேசியா, சிங்கப்பூர், இந்த ஒரு 5-6 கண்ட்ரிக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
ம் ம். ஓகேங்க சார். சூப்பர் சூப்பருங்க சார். சார் வேறு?
எங்கள் மிஷின்ஸ் எல்லாமே ரொம்ப ஹை குவாலிட்டி மிஷின்ஸ் தான், எல்லாம் பவுடர் கோட்டிங் தான்.
ஆ
ஒவ்வொரு மிஷின்ஸுமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் தான் நாங்கள் டொமஸ்டிக்கே கொடுக்குறோம்.
ஓகேங்க ஓகேங்க
கஸ்டமருக்கு 1 இயர் வாரண்டி கொடுத்துறோங்க.
ரா மெட்டீரியல் சப்ளை எங்கே தமிழ்நாட்டில் எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரா மெட்டீரியல்ஸ் கிடைக்குமோ அதுவும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
Ah
கான்டாக்ட் Number கொடுத்துறோம்.
okay sir. Okay sir.
அங்கே தயார் பண்ணி மார்க்கெட்டை அவங்க பண்ணிக்கணும். அது எப்படி மார்க்கெட் பண்ணணும், எந்தெந்த ஏரியாவுக்கு போகணும், எந்த கடையில் சேல் பண்ணணும், எவ்வளோ நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், அது எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
ம் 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 ஓகே.
ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா பேப்பர் பிளேட் தயார் பண்ணால் ஒரு கிலோவுக்கு 10 ரூபாயிலேருந்து 45 ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு லாபம் கிடைக்கும்.
Super sir. ஓகேங்க சார்.
அந்த அளவுக்கு கிடைக்கும். ஒரு நாளைக்கு 100 கிலோ வரைக்கும் தயார் பண்ணலாம்.
ஓகேங்க சார்.
பாக்கு மட்டும் தயார் பண்ணாலுமே அந்த டபுள் டை மிஷினில் ஒரு மணி நேரத்துக்கு 100 தட்டு தயார் பண்ணலாம்.
ம்
ஒரு 8 மணி நேரம் வேலை செஞ்சு 800 தட்டு தயார் பண்ணலாங்க.
ஓகேங்க. ஓ சூப்பர் சூப்பர்.
தட்டுக்கு 1 ரூபாயிலேருந்து 2 ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க சார்.
சிங்கிள் பேஸ் கரண்டே போகுது. வீட்டில் ஒரு 10க்கு 10 ரூம் அந்த மாதிரி இருந்தாவே யார் வேணால் இது தயார் பண்ணலாங்க.
ம் ஓகே.
மார்க்கெட்டில் டிஸ்போசபிள் ஐட்டம் எல்லாமே டிமாண்டில் இருக்கிற ஐட்டம் தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், எந்த கொஸ்டினுமே எனக்கு விட்டு வைக்கல, எல்லாத்துக்குமே ஆன்சர் சொல்லிட்டீங்க.
ஆமாம்
சூப்பர் சார், ரொம்ப சந்தோஷம். சார் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த ஒரு மிஷினில் வந்து இவ்வளோ ப்ராடக்ட்டுமே தயாரிக்கலாம்னு சொன்னீங்கல்ல, இப்போ இந்த ஒரு மிஷின் தான் நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்களா இல்லை வேறு விதமான
ஆமாங்க. நாங்கள் செப்பரேட் செப்பரேட்டாக வேணுனாலும் தனித்தனி மிஷினாக கொடுக்குறோம்.
கொடுக்க?
நாங்கள் கஸ்டமருக்கு இப்போ நிறையா கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் ஒரு ப்ராடக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மிஷின் எடுக்கிறாங்க.
ம் ஓ
ஏதோ ஒரு சின்ன மார்க்கெட்டில் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்ததுன்னா இங்கே பிஸ்னஸை விட்டுறாங்க.
ம்
அந்த மாதிரி விடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அடிஷ்னலாக நிறையா பிஸ்னஸ் இதுலேயே கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
ப்ராடக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
சப்போஸ் பேப்பர் பிளேட் எங்களுக்கு ஸ்லோவாச்சா பாக்கு மட்டும் பண்ணலாம்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாக்கு மட்டும் ஸ்லோவாச்சா பூஜை ஐட்டம் பண்ணலாம். பூஜை ஐட்டம் எல்லாம் வருஷம் ஃபுல்லாகவே டிமாண்ட் உள்ள ஐட்டம்.
ஓகே ஓகேங்க.
அவங்களுக்கு எது நீடு இருக்கோ அது பண்ணிக்கலாம்.
ம்
அதுக்கு உண்டான அச்சு மட்டும் வாங்கி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க கொடுத்து சார்.
மிஷின் கூட 2 டைஸ் ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
இல்லை சார், இப்போ மிஷின் வாங்குறோம் அப்படின்னா 2 டை ஃப்ரீயாக கொடுப்பேன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ ஒரு மிஷின் வாங்குறப்ப எல்லா டைமே வந்து டிஃபால்ட்டாக வந்துருங்களா, இல்லை நமக்கு வேணுங்கிறது அப்படின்ற மாதிரி வாங்கிக்கலாம்?
இல்லைங்க, 2 டை தான் வருங்க மொத்தமே.
ஆ இதுக்கு வந்து
பேப்பர் பிளேட்டு தயார் பண்ணுற டை 2 அச்சு கொடுத்துருவோம். அது கஸ்டமருக்கு என்ன நீடோ அதுக்கு தகுந்த மாதிரி
ஓகே ஓகே ஓகேங்க சார். எந்த இது வேணாலும் நம்ம மாற்றிக்கலாம் அது மாதிரி.
மாற்றிக்கலாம். எக்ஸ்ட்ரா அவங்க என்ன ப்ராடக்ட் பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி டை தனியாக வாங்கிக்கணும், பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்.
ம் okay okay super
எல்லாத்துக்குமே வாரண்டி தரோம். டைஸுக்கெல்லாம் 3 இயர்ஸ் வாரண்டி தரேங்க. மிஷினுக்கு 1 இயர் வாரண்டி தரேங்க.
super sir, super.
ஆமாங்க.
ஓகேங்க சார். மிஷினோட ப்ரைஸ் எவ்வளோ சார்? அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு.
ப்ரைஸ் வந்து 70,000 ரூபாயிலிருந்து 3 lakhs வரைக்கும் இருக்குதுங்க. ஆமாம், டைஸை பொறுத்து மாறுங்க.
ஓகே ஓகேங்க சார். ஆ ஓகேங்க சார்.
மல்டி பர்பஸ்னு ஒரு ரேட்டு வரும்.
ம்
வெறும் சில கஸ்டமர்ஸ் எனக்கு பேப்பர் பிளேட்டு மட்டும் பண்ணால் போதும் அப்படின்ட்டு வருவாங்க.
ம் ம்
அவங்களுக்கெல்லாம் ரேட்டு கம்மியாகவே வரும்.
ஓகே ஓகேங்க.
சில கஸ்டமர்ஸ் எனக்கு பாக்கு மட்டும் பண்ணால் போதும்னு வருவாங்க.
ஆ ஆ சரி ஓகேங்க சார்.
அதுக்கு ரேட்டு கம்மியாக வருங்க.
இப்போ பேப்பர் பிளேட் மட்டும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த மிஷினோட ப்ரைஸ் எவ்வளோ சார் வரும்?
மிஷின் சிங்கிள் டை மிஷின் 70,000 வருங்க. டபுள் டை செமி ஆட்டோமேட்டிக்கு 1,00,000 ரூபா வருங்க.
ஓகேங்க சார்.
அதுலேயே ஆட்டோமேட்டிக்கு 1,25,000 வருங்க.
ஓகேங்க சார். Super sir. Rate ரொம்பவே ரீசனபிளாக தான் சார் இருக்குது.
நமக்கு செமி. ஆமாங்க
ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் வீடியோ எடுத்ததுக்கு நிறையா பார்த்த வரைக்குமே 3 lakhs minimum 3 lakhs அந்த மாதிரி இருந்தது. பரவாயில்ல சார், இது ப்ரைஸ் ரீசனபிளாக.
ஆமாங்க. நம்மளோட ரேட் எல்லாமே கொஞ்சம்
ம்
கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்காக.
ஓகே ஓகேங்க சார்.
ப்ரொடக்ஷனும் பார்த்தீங்கன்னா ஹை ப்ரொடக்ஷன் கிடைக்கும். நம்ம ஆட்டோமேட்டிக்கலாக எடுத்துட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 6000 தட்டு வரைக்கும் தயார் பண்ணலாம். இந்த ப்ரொடக்ஷன் கிடைக்காதுங்க, வெளி கம்பெனி மிஷின்ஸில் கிடைக்காது.
ஓகே ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக. Super sir, super.
24x7 நீங்கள் தாராளமாக ரன் பண்ணிக்கலாம்.
Okay okay sir. 24 ஹவர்ஸ்மே ரன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ரன் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார். இதுக்கு வந்து சிங்கிள் ஃபேஸே போதும், வீட்டு கரண்டே போதுமானது தான்.
சிங்கிள் ஃபேஸே போதுங்க. ஆனால் வீட்டில் வச்சு நம்ம பண்ண முடியாது.
ஆ
செப்பரேட்டாக லைன் எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்குது. நம்ம ரெகுலராக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறப்போ அதுக்கு உண்டான ப்ராப்பரான ஒரு லைசன்ஸு, ப்ராப்பரான ஒரு இபி எடுத்துட்டோம்னா நம்ம 24 ஹவர்ஸ் நம்ம ரன் பண்ணிக்கலாம்.
ம் கண்டிப்பாக வேணும். அதாவது சும்மா சின்னதாக ஸ்டார்ட் பண்ணாங்க, ஒரு பெட்டி கடை வச்சிருக்கோம், கூட ஒரு இது வச்சுக்கிறோம்னா ஓகே தானே? அது மாதிரியான விஷயத்துக்கு ஓகே.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஓகே ஓகே.
இல்லை ப்ரொஃபஷனலாக பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி லைசன்ஸ்லாம் எடுத்து ப்ராப்பராக பண்ணணும்.
எடுத்து தான் பண்ணணும். அது பண்ணால் தான் கரெக்டாகவும் இருக்குங்க.
ஓகேங்க சார்.
கவர்மெண்ட்டில் சப்சிடி கொடுக்குறாங்க.
ஆ சார், நீங்கள் அதுக்கு அரேஞ்ச் பண்ணி தரீங்களா சார் இஎம்ஐக்கு?
30 to 40% வரைக்கும் சப்சிடிஸ் கொடுக்குறாங்க. நம்ம வழிமுறைகள் எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க.
சரிங்க சார்.
எங்களுக்கு எந்த மிஷினு எந்த துறையில் போகிறாங்களோ அதுக்குண்டான எல்லா வழிகாட்டியும் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். இல்லை கொட்டேஷன் மாதிரி ஏதாவது கொடுப்பீங்களா sir?
Quotation compulsory கொடுத்துருவோம்.
Ah okay sir. Okay sir, super sir. வேறு இந்த மிஷினை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ்னு ஏதாவது சொல்ல வேண்டியது இருந்தால் சொல்லுங்கள் சார் கொஞ்சம்.
நம்ம அதை எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் தான் இது கொடுத்துட்ருக்கோங்க கஸ்டமருக்கு.
சரிங்க சார்.
பெயிண்டிங் கிடையாதுங்க, full and full powder coating, dies எல்லாமே Nickel coating தான்.
ஓகேங்க sir. Super sir.
இதில் வர சிலிண்டர்ஸ், பிஸ்டன்ஸ் எல்லாமே ஓன் மேடு தாங்க, ரெடிமேட் கிடையாது.
ஓகேங்க sir.
மோட்டரும் பார்த்தீங்கன்னா பிராண்டட் மோட்டர் தான் போடுறோம். கிராம்ப்டனு, கோத்ரேஜ் அந்த மாதிரி தான் போடுறோம்.
Oh super super. Okay okay
எல்லாமே பிராண்டட் தாங்க மேடம். அதனால தான் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். நமக்கு கஸ்டமர்ஸ் ஜாஸ்திங்க. இந்தியாவில் நம்பர் 1 கூகுள் ரிவ்யூ வச்சிருக்கோம்.
okay okay sir.
தமிழ்நாட்டில் நம்பர் 1 ஜஸ்ட் டயல் ரிவ்யூ வச்சிருக்கிறேங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த ரிவ்யூ பார்த்து தான் சார் நான் அப்ரோச் பண்ணேன்.
ஆமாங்க,
இந்த ஷாப் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வேணும் அப்படின்ட்டு.
ஆமாம். நான் 15 இயர்ஸாக இருக்கிறேங்க.
சரிங்க சார்.
இந்த அளவுக்கு ரிவ்யூ வச்சு யாரும் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நான் நிறைய அவுட் ஆஃப் கண்ட்ரியில் கொடுத்துருக்காங்க, இந்தியா ஃபுல்லாகவே கொடுத்துருக்குறாங்க.
சார். இந்த டெலிவரி சார்ஜஸ் அப்படிங்கிறப்போ மிஷினுக்கு இவ்வளோ அது மாதிரி எப்படி வரும் சார் டெலிவரி சார்ஜஸ்?
5000 அந்த மாதிரி வருங்க. ஏரியா பொறுத்து மேக்ஸிமம் தமிழ்நாட்டுக்குள்ளேனா 5000 ரூபாயிலேருந்து 6000 ரூபா வருங்க.
அது மாதிரி. ஆ சரிங்க சார். Other countries?
Other ஸ்டேட்னா கொஞ்சம் கூட வரும்.
ஓகே ஓகேங்க சார்.
ஆமாம், ப்ளஸ் ஜிஎஸ்டி எக்ஸ்ட்ரா வருங்க.
சரி ஓகேங்க சார். ஓகேங்க சார். இப்போ மிஷின் வந்து ஸ்டார்டிங் 70,000 ரூபாயில இருந்து மேக்ஸிமம் 3 lakhs வரைக்கும்.
3 lakhs வரைக்கும் இருக்குங்க. ஆமாம், மேக்ஸிமம் 3 lakhs தருங்க.
மேக்ஸிமமே 3 lakhs தான். இல்லை கஸ்டமர் உங்கள்கிட்ட கேட்குற கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்தால் எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கொஞ்சம் ஆன்சர் பண்ணிடுங்க சார்.
கஸ்டமர்ஸு ரா மெட்டீரியல் இப்போ நிறையா கம்பெனியில் மிஷின் கொடுத்துருவாங்க.
ஆ ராமேட்.
நார்த் இந்தியாவில மிஷின் எடுத்துருவாங்க பை பேக்குன்னு சொல்லிட்டுங்க.
ஆமாம் சார்.
அந்த மாதிரி பை பேக்குன்றெல்லாம் யாரும் மிஷின் எடுக்காதீங்க தயவுசெய்து. ஏன்னா அது 100% ஃபேக்குங்க. மிஷின் விற்கிறக்காக பை பேக்குன்னு சொல்லி சேல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ள முடியாது. ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்கும்.
கண்டிப்பாக சார். சார் ஆக்சுவலாக ஒரு விஷயம், ஒரு உண்மையை வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் சார். நிஜமாக சொல்லணும்னா ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு வந்து நிறைய அந்த கால்ஸ் வந்துச்சு சார். டெல்லியிலேருந்து கால்ஸ் வந்துச்சு.
டெல்லியிலேருந்து
டெல்லியிலேருந்து நாங்கள் வந்து வீடியோ கொடுக்குறோம், அந்த வீடியோ உங்கள் சேனலில் போஸ்ட் பண்ணுங்க போதும், உங்களுக்கு நான் இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு வந்து என்னன்னா நான் நேரில் பார்க்கணும்னு நான் கேட்டேன். இல்லை உங்கள்கிட்ட மிஷின் வாங்கியிருப்பாங்கல்ல, அவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்றதுக்கு யாருமே ஷேர் பண்ணலை. ஸோ அதனால என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது மாதிரி நேரில் வந்து பார்த்து வீடியோ போகிற இடத்துல நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டுமே வாங்குங்க. ஏன்னா அதில் கமெண்ட்ஸுமே பார்த்தேன், நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க சார், அதை பார்த்து வாங்கி ஏமாந்துருக்காங்க.
போட்டிருக்காங்க.
கீழே எல்லாமே ஃபேக் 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 ஃபேக்.
நிறைய இருக்காங்க மேடம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 லட்சம் பேர் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் எல்லாத்துக்கும் ஒரு தொழில் பண்ணணும், சம்பாதிக்கணும், அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், எல்லாத்துக்கும் அந்த ஆசை இருக்குதுங்க.
ஆ இன்னும் இருக்கும். பட் இந்த அளவு ஏமாந்துடுறாங்க.
ஆனால் அவங்க வந்து தெரியாமல் போய் ஏமாந்துடுறாங்க, அவங்களும் ஏமாத்திடுறாங்க. அதனால வந்து நீங்கள் பைபேக்குன்னு எந்த ஒரு கம்பெனிலையும் மிஷின் எடுக்காதீங்க தயவுசெய்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக
மார்க்கெட்டிங் நல்லா இருக்குது, ஓனாக ரிஸ்க் எடுங்க. நீங்கள் ஒரு பக்கம் ஜாபுக்கு போகிறீங்க, ஒரு ரொம்ப உங்கள் எஃபோர்ட் எல்லாம் போட்டு ஒர்க் பண்ணுவீங்க. இதை உங்கள் சொந்த பிஸ்னஸில் அந்த எஃபோர்ட் வந்து ஒரு 3 to 6 month போடுங்க. அதோட ரிசல்ட் வந்து ஒரு 200% உங்களுக்கு கிடைக்கும். அந்த கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ஆமாம், அதை தான் என்னால் சொல்ல முடியும்.
இது எல்லா கம்பெனியுமே சொல்லலை, குறிப்பிட்ட கம்பெனி அது மாதிரி பண்ணுறவங்கள தான் சொல்கிறோம். ஸோ எல்லாத்தையுமே காமனாக சொல்லலை.
ஆமாங்க, அதாவது இந்த பைபேக்குன்னு அந்த சொல்கிற நார்த் இந்தியன்ஸ் கம்பெனிக்கு நான் சொல்கிறேங்க.
சொல்கிறது
நீங்கள் பைபேக்குன்னா மேக்ஸிமம் எங்கேயும் பார்த்து வாங்கிக்கிங்க.
முடிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கவங்க தமிழ்நாட்டை நோக்கியே பார்த்தோம் அப்படின்னா பெஸ்ட்டு இருக்கு.
ஆமாம், தமிழ்நாட்டில் நிறையா கம்பெனிஸ் இருக்குது, பாருங்கள். எல்லா ஊர்லேயும் இருக்காங்க, பாருங்கள்.
அந்த 10,000க்கு கொடுக்குறாங்க, 5,000க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஃபேக் தான். என்ன சார்?
ஃபேக்கு தான். பைபேக்குங்கிறது மேக்ஸிமம் ஃபேக்காக தான் இருக்குதுங்க.
ஃபேக் தான். ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நமக்கு வந்ததை வச்சு தான் சொல்கிறோம். நம்ம ஒரு கம்பெனி வந்து குறிப்பிட்டு சொல்கிறது இல்லைங்க.
இல்லை இல்லை, குறிப்பிட்டு சொல்ல சார், எனக்குமே அதை சில இதை நான் பார்த்த வரைக்குமே கமெண்ட்ஸ்ல எல்லாமே ஃபேக் ஃபேக், இதை நம்பாதீங்க நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு வந்துருந்தது.
வந்துடும்.
ஸோ அதை வச்சு நான் வீடியோ போடவே பயந்துட்டு போடல.
எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 5-6 பேர் கால் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நார்த்தில் மிஷின் வாங்கிட்டேங்க, பைபேக்குன்னு சொன்னாங்க, ஃபோன் எடுக்கல, இந்த மாதிரி நிறைய கூப்பிட்றதுனால தான் அதை வச்சு நம்ம சொல்கிறோங்க.
ஆ ஆ ம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சார். Okay sir. Sir, இது மாதிரி ஏதாவது பீப்புள்ஸ் இருக்காங்க, ஒரு நேரம் வாங்கிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா கைட் பண்ணுவீங்களா? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா?
பண்ணுவோம், பண்ணுவோம், பண்ணி தரலாம். ரா மெட்டீரியல் சப்போர்ட் பண்ணி தரலாங்க.
Okay sir.
இது நிறைய பேருக்கு பேப்பர் எங்கே கிடைக்குன்னே தெரியாது.
ஆமாம் சார், அது மாதிரி சப்போர்ட் பண்ணி தருவீங்க.
ஆமாம், அந்த சப்போர்ட் எல்லாம் பண்ணி தரலாம். அது என்ன GSM, எங்கே சேல் பண்ணணும், வேறு ஏதாவது ஐடியாஸ் கேட்டாலும் நம்ம பண்ணி தரோம்.
Okay. Ah
நிறைய பேர் லைனில் தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
okay sir, super sir, super, thanks. ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சார், நம்ம channel Kavish World Kavish Q Kitchen name சொல்லி ஒரு என்கொயரிஸ் வரும்போது அவங்களுக்குன்னு என்ன டிஸ்கவுண்ட் பண்ணி தரீங்க சார்?
சொல்லுங்கள். சரி, நம்ம ஆர்டினரியே டீலரோட ரேட் தான் கஸ்டமர்ஸுக்கே கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்க சார்,
இருந்தாலும் உங்கள் மூலியமாக வர கஸ்டமருக்கு ஒரு 5% எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர் சார், ரொம்ப ரொம்ப thanks sir.
சரிங்களா?
Thank you sir.
சரி, நம்ம எல்லா கஸ்டமருக்குமே டீலர் ரேட்டில் தான் கொடுக்குறோம்.
Okay okay, சரிங்க சார்.
customer ப்ரைஸில் யாருக்கும் கொடுக்குறது இல்லைங்க. அதுக்காக
சேனல்ல இருந்த பாத்துல வரும்போது ஒரு வேல்யூ அப்படின்னு ஒன்று இருக்குல்ல சார், எங்களுக்கும் அது சந்தோஷமா இருக்கும், நம்ம சேனல்லேருந்து போயிருக்காங்க அப்படின்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்க,
நீங்களும் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இது ஐடியா தெரியணுமேன்றதுக்காக தான் அதுவும் கேட்டிருந்தேன்.
சரிங்க.
தட்டு இது மாதிரி சாம்பிராணி கப்ஸ் இது மாதிரிலாம் காமிச்சிங்க. வேற மாதிரியான ஐட்டம்ஸ் வேற ஏதாவது பண்றதுக்கு எக்ஸ்ட்ராஸ் ஏதாவது பண்ணலாமா சார்?
இப்போ மிஷின் வந்து ஒன்று தாங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின்.
ஆ
இது வந்து ட்ரிபிள் டை. நம்மகிட்ட single die, double, triple, 4 dies, 5 dies, 6 டை வரைக்கும் கொடுக்குறோம்.
okay sir. ம் ம் Okay sir.
Multi பர்பஸில் 6 விதமான மிஷின்ஸ் கொடுக்குறோம்.
ம்
செமி ஆட்டோமேட்டிக் லிவர் டைப்லையும் கொடுக்குறோம், ஃபுட் ஆப்ரேட்டர்லையும் கொடுக்குறோம்.
ம் Manual machine.
ஆமாம், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்லையும் கொடுக்குறோம்.
Okay okay sir.
With software program, PLC program பண்ணியும் கொடுக்குறோம், டச் ஸ்க்ரீனோட.
Okay okay okay, டிஜிட்டல் மாதிரி.
அந்த அளவுக்கு ஆமாம், அட்வான்ஸ் மாடல்லையும் மிஷின்ஸ் கொடுக்குறோம்.
ஆ okay okay sir. Okay okay.
Machines ஒன்று தான்.
ஆ
நம்ம வந்து இதில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் தட்டுங்க, ஓகேங்களா?
ம் ஓகே ஓகேங்க சார்.
ரவுண்டு, ஸ்கொயரு, வேர்ல்டு வைஸில் என்ன மாடல்ஸ் இருக்கோ, என்ன திக்னஸ் பேப்பர் இருக்கோ, எல்லா டிஸ்போசபிள் பிளேட்ஸும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 okay okay sir, super super.
Additional வந்து பாக்கு மட்டை. இப்போ பாக்கு மட்டைக்கு தனியாக ஒரு மிஷின் வாங்கணும்னா 2 லட்சம் ரூபா, 2.5 லட்சம் ரூபா வருங்க.
Okay, கண்டிப்பாக கண்டிப்பாக ஆகும் சார்.
ஓகேங்களா? நம்ம மிஷினில் டை மட்டும் வாங்கி பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே சார். டை மட்டும் எவ்வளோ சார் வரும்?
டை 15,000லேருந்து இருக்குதுங்க, 9,000 ரூபாயிலேருந்து இருக்குங்க சின்ன டையை.
ஓகே ஓகே. ஆ
டையை மட்டும் வாங்கி இதுலேயே அட்டாச் பண்ணி பண்ணிக்கலாம்.
ம் சரி, ஓகே சார்.
அது இதில் இன்னொரு அடிஷ்னல் பார்த்தீங்கன்னா பாக்கு மட்டை டைலியே மந்தாரல தட்டும் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாம் சார், காமிச்சிருந்தீங்க.
ஒரு ஆமாம், மந்தாரல தட்டும் பண்ணிக்கலாங்க.
ஆ
அது போக கப்பு சாம்பிராணி பண்ணிக்கலாம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி பண்ணிக்கலாம், காயர் பித்து பண்ணிக்கலாம், சின்ன சின்ன பண்ணிக்கலாங்க.
ம் ம் ஆ ஆமாம் சார், பார்த்தோம் நம்ம. ம்
அது போக பாத்திரங்களை விட ஸ்க்ரப்பர் பேக்கிங் பண்ணிக்கலாங்க, ஸ்லிப்பர் ஹவாய் செப்பல்ஸ் பண்ணிக்கலாங்க, பானிபூரி மேக் பண்ணிக்கலாம், ஃப்யூச்சரில் பேப்பர் கப்பு பண்ணலாங்க.
ஓகே. ஆ சரி. பானிபூரி மேக் பண்ணலாமா சார்?
ஆமாம், பானிபூரி மேக் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
இதில் வந்து நம்ம பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா பூரி ஒரே ஷேப்பாக வந்துடும், ப்ரெஸ்ஸிங் ஆகி நம்ம எடுத்து டை இருக்குங்க மேடம்.
ஆ ஓகே. எப்படி சார் டஃப் வந்து நம்ம மாவு வந்து பிசைஞ்சு உள்ள வச்சிடணுங்களா? ஆ ஓகே.
மாவு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உருண்டையாக அந்த டையில் வச்சுட்டு ப்ரெஸ்ஸிங் பண்ணிட்டோம்னா அந்த ஒரே ஷேப்பில் வந்துடும்.
ஆ
நம்ம அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு ஒரே ஷேப்பில் இருக்கும்.
ஓகே ஓகே. அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதா வேலை.
எவ்வளோ பூரி தயார் பண்ணாலும் ஒரே ஷேப்பில் இருக்கும்.
ஆ ஒரே ஷேப்பில் வரும். அந்த இதுலலாம் ஃபுல்லாக கவர்லலாம் அப்படியே வருது இல்லை சார்?
ஆமாங்க, அந்த மாதிரி தானுங்க.
Okay
அது போக சுகர் கேண்டி பண்ணிக்கலாம், Sweet barfi பண்ணிக்கலாங்க, கப் கேக் பண்ணிக்கலாங்க.
okay. Ah oh super super.
இது எல்லாமே ஃப்யூச்சர் ப்ராசஸில் இருக்குது, அண்டர் ப்ராசஸில் இருக்குது.
Okay okay sir. Ah
Barfi, sugar cane candy and sugar cane பிளேட்ஸும் கூட அண்டர் ப்ராசஸில் தான் இருக்குது.
okay okay sir.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரைசஸ்க்கு இந்த சுகர் கேனில் பிளேட்ஸ் வர்றது, இது எல்லாமே கூட இதே மிஷினில் பண்ணுற மாதிரி.
Sugar cane plates sir. சுகர் கேன்ல பிளேட் வருமா சார்?
ஆமாம், அந்த கரும்பு சக்கை இருக்கு இல்லைங்க, ஆமாம், அதில் பவுட்ரு பண்ணி இதில் பிளேட்ஸ் பண்ணுறது, அதுவும் அண்டர் ப்ராசஸில் தான் இருக்குது.
கரும்பு. ஆமாம் சார். ஓ
ஃப்யூச்சரில் இதுலேயே பண்ணிக்கலாம்.
Super super.
நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒரே மிஷினில் அவங்க ஏதோ ஒரு தொழில் பண்ணணும்.
Ah
எங்ககிட்ட வாங்குற மிஷின் கஸ்டமர் ஒருத்தர் வந்து எங்கிட்ட மிஷின் வாங்குறாங்கன்னா அவங்க இதுலேருந்து வெளியே போகக்கூடாது, ஏதோ ஒரு தொழிலாவது பண்ணி ஒரு 10 ரூபா சம்பாதிக்கணுங்கிறது எங்கள் நோக்கம்.
okay okay. வேண்டாம் நிப்பாட்டிடக்கூடாது, தொழில் யூஸ் பண்ணிடணும் கண்டிப்பாக. Super sir super.
ஆமாம், நாங்கள் 15 வருஷமாக இருக்கிறோங்க.
ஆ
எங்களோட நோக்கமே கஸ்டமர் ஏதோ ஒரு ஃபீல்டில் ஜெயிக்கணும்.
நீங்கள் எப்படி சார் இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்க?
நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க மேடம், முதல்ல இருந்தே இருக்கிற ஃபீல்டில். நாங்கள் 15 வருஷமாக வேறு மிஷின் ஃபீல்டில் இருந்தோம்.
சரி சரி.
அப்புறம் இதில் வந்து 15 வருஷம் ஆச்சுங்க.
ஆ Super sir super. வேறு ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க எங்கள் கான்டாக்ட் எல்லாமே?
ஆமாங்க, ரா மெட்டீரியல்ஸே தமிழ்நாட்டில் லீடிங் சப்ளையர்ஸ் இருக்காங்க.
ம் super.
டைரக்ட் மில்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே டிஎன்பிஎல்ல கிடைக்கும். நம்ம Tamil Nadu government TNPL paper மில்லில் சில மெட்டீரியல்ஸ் எடுக்கலாம்.
Okay okay. Ah okay okay.
Bio papers எல்லாம் அங்கே கிடைக்குங்க.
Super super sir
எல்லா கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே நம்ம கொடுத்துருவோங்க. பாக்கு மட்டை வேணும்னா கர்நாடகாவில் கிடைக்கும், தமிழ்நாட்டில் கிடைக்கும், சேலம், ஆத்தூர், கிருஷ்ணகிரி, Mettupalayam, Coimbatore எல்லா லிஸ்ட்டுமே கொடுத்துருவோம்.
super sir. எல்லாத்தோட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கேட்டாலும் சப்போர்ட் பண்ணிடுவீங்க.
கேரளா கஸ்டமர்ஸ் இருந்தாலும் கேரளாவில் சப்ளையர்ஸ் இருக்காங்க, அங்கே கொடுத்துடலாங்க.
Okay okay
ஆந்திராவில் இருந்தாலும் ஆந்திராவில் சப்ளையர்ஸ் இருக்காங்க, கர்நாடகானாலும் கர்நாடகாவில் சப்ளையர்ஸ் இருக்காங்க, எங்கே வேணால் கொடுக்கலாங்க.
super super sir super. நல்ல விஷயம் சார். நிஜமாக புதுசாக இருக்குது சார். இந்த இதெல்லாம் யூடியூப்பில் பார்த்ததே இல்லை இது வரைக்கும்.
சரிங்க, பார்த்தது இல்லைங்க.
நம்ம பார்த்துருக்கோம் ஒரு பேப்பர் பிளேட்டா அதுக்கு மட்டும் மிஷின் டை மட்டும் மாற்றிக்கலாம், ஒரே மிஷினில் இத்தனை பிளேட் மாற்றலாம், பார்க்க மாட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அது மாதிரி தான் பார்த்துருக்கோம். அது ஒரே மிஷினில் எல்லா டையுமே மாற்றி பார்க்கறது நிச்சயமாக கண்டிப்பாக சூப்பரான விஷயம்.
ஆமாம், மல்டியாக பண்ணுறது நாங்கள் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஆமாம், இந்தியாவிலே நாங்கள் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் ஸ்டார்டிங் இதே மாதிரி மற்றவங்க மாதிரி தான் ஒவ்வொரு ப்ராடக்டாக தனித்தனி மிஷின்ஸ் இன்றைக்கும் பண்ணுறோங்க.
ம்
ஆனால் ஒரு சில கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் பாதியில் விட்டுறாங்க. கஷ்டப்பட்டு ஒரு லோனை போட்டு ஒரு மிஷின் வாங்குறாங்க, சில டைம் பே பண்ண முடியல, ரீபேமெண்ட் பண்ண முடியல பாதியில்.
ம் ம். இப்போ ரீசெண்டாக எனக்கு திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க சார், மிஷின் நான் நாட்டில் வாங்கிட்டோம், எனக்கு வந்து அதை பண்ண முடியல, ரா மெட்டீரியல் கிடைக்கல, அதை பிஸ்னஸ் என்னால் ரன் பண்ண முடியல, எனக்கு இந்த மிஷின் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வீடியோலாம் ஷேர் பண்ணி இந்த மிஷினை விற்று கொடுங்க, யார்கிட்டயே கேளுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் இது பண்ணாங்க.
சரிங்க, அதான்.
அப்புறம் என்னன்னு தெரியல, அப்புறம் என்ன அப்படியே கட் ஆயிடுச்சு, கான்டாக்ட்ல இல்லை அவங்க. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க என்ன சார்? ஓகே சார், ரொம்ப சந்தோஷம் sir, thanks sir.
சரிங்க மேடம், thank you.
Okay friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. அது நிச்சயமாக உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். அவ்வளோ விஷயமும் ஒரே வீடியோவில் பார்த்த திருப்தியோட சாட்டிஸ்ஃபைடோட இருப்பீங்க அப்படின்னு நம்புறேங்க. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த வீடியோ பார்க்க, வீடியோ எடுக்கவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஒரே மிஷின் வாங்கிட்டோம் அப்படின்னா போதுமானது, அவ்வளோ விஷயமும் ஒரே இதில் பண்ணிக்கலாம் அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமா யாராவது ஒருத்தர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அவங்க லைஃப் நல்லா இருந்தால் சந்தோஷம் தானே. எவ்வளோ பேர் லைஃப்பில் கஷ்டப்பட்டு அடிப்பட்டு நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.